ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், அடங்கியிருங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். நீங்கள் தாழ்த்தப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். ஆண்டவர் அவருக்காக நீங்கள் காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு புது பலனை கொடுத்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படியான கிருபையை கொடுக்கிறார். அதுதான் ஆண்டவருடைய இருதயம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவரே நம்மை பலப்படுத்துகிற தேவன். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். போதும், போதுமான கிருபை. நீங்கள் பலன் அடைந்து உயர எழும்பத்தக்கதாக போதுமான கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். இப்பொழுது உயர எழும்புவதற்கு ஒரு காற்று வேண்டும். ஒரு பட்டம் உயர பறக்க வேண்டும் என்றால் காற்று இருக்கணும். நல்ல காற்று அடிக்கணும். இந்த காற்று எந்த டைரக்ஷனில் அடிக்குதோ அந்த டைரக்ஷனில் அந்த பட்டத்தை கொண்டு வந்தால் அது அப்படியே அந்த காற்றிலே மேலே செல்லுகிறது. அதே போல ஒரு பெரிய பலூன் உயர பறக்க வேண்டுமென்றால் அதற்கு ஹைட்ரஜன் அனுப்பும் பொழுது அது அப்படியே மேலே போகிறது. ஹைட்ரஜன் பலூனாக மேலே போகிறது. அதை தான் ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அது ஆண்டவருடைய பலனாக இருக்கிறது. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. பவுல் சொல்லுகிறது போல எனக்கு பலன் உண்டுன்னு சொல்றார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே அவர் நமக்காக பலவீனம் அடைந்தார். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டு அவருடைய பலத்தை கொண்டு வந்தார். அந்த அவருடைய பலத்தினால் நம்முடைய பலவீனங்களை அவருடைய சரீரத்திலே மேற்கொண்டு பலத்தின் மேல் பலன் அடையும்படி நம்மை பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறார். இயேசுவின் ஆவியினால் நிரப்புகிறார். ஆகவே இந்த அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் கஷ்டம் வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி ஜெபிப்போம். அதுக்கு தான் வேதத்தை வாசிக்கிறோம். நாம போய் ஜெபம் பண்ணினால் அழுகை தான் வரும், துக்கம்தான் வரும், இழப்பு தான் வரும், சஞ்சலம் தான் வரும், திகில் தான் வரும், கோபந்தான் வரும். சில வேளைகளிலே ஜனங்கள் செய்த துரோகம் தான் நமக்கு முன்பதாக வரும், பிசாசு செய்கிற காரியங்கள் தான் வரும். ஏன் ஆண்டவர் இதை அனுமதித்தார் என்ற கோபந்தான் வரும். ஆனால் வேதத்தை வாசிக்கும் பொழுது இயேசு எவ்வளவு நல்லவர், இயேசு எப்படி வல்லமையுடையவராக இருக்கிறார், இயேசுவின் வாக்குத்தத்தம் அப்படியே ஜீவனோடு வருகிறது. அவருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். இது உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான்.
இல்லை நான் சும்மா படித்தோன்னா நம்ப மாட்டேன், இதெல்லாம் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிடுவோம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது இது உனக்கு தான் மகனே, கேள், இதை வச்சு கேள் என்று சொல்வார். அதை வைத்து கேட்கும் பொழுது அவருடைய பலத்த கரம் நம்மை உயர்த்துகிறது. அவருடைய கைக்குள் வந்து சேர்ந்து விடுகிறோம். அந்த காற்றுக்குள் வந்து சேர்ந்து விடுகிறோம். இந்த ஹைட்ரஜன் பவருக்குள் வந்து சேர்ந்து விடுகிறோம். நாம் உயர்கிறோம், உயர்கிறோம், உயர்கிறோம். அந்த கிருபையை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக. அவருடைய வல்லமை இறங்கட்டும். என் தந்தை ஆண்டவருடைய வல்லமையினால் நிரம்பி எத்தனையோ லட்சம் மக்களுக்கு சுகமளிக்கும் வல்லமையை கொண்டு வருவார் என்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக பேசின பொழுது அவருடைய 2 நுரையீரலும் செத்து போனது. இப்போதான் தீர்க்க தரிசனம் வந்தது, ஆனால் இப்போ செத்துக்கிட்டு இருக்கிறோமே என்ற பயங்கர துக்கம், வலி, வேதனை என் தந்தையை உடைத்தது. அப்பொழுது ஒரு தரிசனத்தை என் தந்தைக்கு ஆண்டவர் காண்பித்தார். ஒரு பெரிய மலையில் சின்ன பாதையில் நடந்து கொண்டிருந்தார். கீழே எட்டி பார்த்தார். பயங்கர குழி. பிசாசு குதித்து இவனை கொன்றுவிட வேண்டும், எங்களிடம் ஒப்புக்கொடும் என்று குதித்து கொண்டிருந்தது. கிட்ட வந்துருச்சு. அப்போ ஒரு கை வந்தது. அந்த கை கிட்ட வந்து மகனே இதில் ஏறிக்கொள் என்று ஒரு சத்தம் கேட்கும்படியாகவும் செய்தது. அதில் ஏறிக்கொண்டார். அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போனார். அந்த இருளின் அதிகாரம்லாம் எவ்வளவு தூரம் குதிச்சதோ அதுக்கு மேலே அந்த கை சென்றது. அடுத்த பக்கத்துக்கு போய் பின் திரும்பி பார்க்காதே, முன்னால போ என்று அந்த கரத்திலிருந்து சத்தம் வந்தது. அது ஆணிபாய்ந்த இயேசுவின் கரம். என் தந்தை விழித்து கொண்டார், சுகமடைந்தார். எத்தனை கோடி மக்களுக்கு சுகத்தை கொண்டு வரும்படியாக அவருடைய ஜெபங்கள் இருந்து வந்தது. இன்னைக்கும் வருது டெலிவிஷன் மூலமா. எவ்வளோ பெரிய கிருபை! அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார், உயர்த்துவார், இன்று உயர்த்துவார். அவருடைய கரம் உங்களுக்காக ஆணிக்கடாவப்பட்ட கரமாக இருக்கிறது. உங்கள் காயங்களை ஆற்றி உங்களை உயர்த்துவார். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சி வசந்த் பிலிப். 2022 மெடிக்கல் ஸ்டடீஸ் முடித்து பிலிப்பீன்ஸ்லேருந்து வந்தார். இந்தியாவில் குவாலிஃபையிங் எக்ஸாம் எழுதணும் மெடிக்கல் டாக்டராக பணிபுரியறதுக்கு.
இங்கே இந்தியாவில் நம்ம ஃபாரினில் படிச்சுட்டு இங்கே வந்து இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை பிஜி அப்ளை பண்ணி நம்ம பர்சீவ் பண்ணுறதுக்கு ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாம் FMGன்ற எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணுனா தான் நம்ம எங்களால் வேலை செய்ய முடியும்.
அத்தனையிலும் குவாலிஃபையிங் மார்க்ஸ் வாங்கலை. அதனால் அவர் ஒரு கோச்சிங் சென்டருக்கு போயிட்டு இருந்தார். அது இயேசு அழைக்கிறார். சென்னை ஜெபகோபுரம் பக்கத்தில் இருந்தது. ஒரு நாள் ஜெபகோபுரத்துக்கு போகலான்னு வந்தார். அன்றைக்கு நான் அங்கே இருந்தேன்.
அப்போ கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று 2023 அன்று Paul Dhinakaran அங்கிள் இங்கே ப்ரேயர் டவரில் வந்து தனித்தனியாக எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறாரு அப்படின்றத நான் தெரிஞ்சு அன்னைக்கு இங்கே வந்தேன், ப்ரேயர் பண்ணினேன். அங்கிளும் எனக்காக ப்ரேயர் பண்ணார்.
நிறைய பார்ப்போம்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், அடுத்து மாஸ்டர்ஸும் பண்ணட்டும், எந்த ஸ்தானங்களுக்கு வெளியே ஏறி வரட்டும். இனிமேல் தோல்வி இருக்கக்கூடாது, இனிமேல் தோல்வி இருக்கக்கூடாது. ஆசீர்வாதம் செழிப்பும் மட்டும் ஆசிரியரை கொடுத்து ஜெபிக்கிறார். இயேசுவின்.
எக்ஸாம் எழுதினார், ரிசல்ட் வந்தது, நல்ல மதிப்பெண் பெற்றார். அதோடு கூட மற்ற சலுகைகளும் வந்தது.
பாஸ் பண்ணது மாத்திரம் இல்லை, வேண்டிய மார்க்குக்கு அதிகமான மார்க்கை கொடுத்து கர்த்தர் என்னை இன்னைக்கு பாஸ் பண்ண வச்சு இந்த இந்திய நாட்டில் ஒரு மருத்துவராக பணிபுரிய கர்த்தர் எனக்கு ஒரு கிருபை அளித்திருக்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு முதலாவது கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ரெண்டாவது பிரதர் Paul Dhinakaran அங்கிள் எனக்கு ஜெபத்தின் மாத்திரம் இல்லை, நான் எந்தெந்த நேரத்தில் நான் ரொம்ப டவுனாக இருந்தாலும் சரி, நான் அப்போ இமெயில் போடும்போது எனக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளாக எனக்கு அந்த இமெயிலுக்குரிய பதில் மூலியமாகவும் அங்கிள் எங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். அவர் இமெயிலில் அனுப்புகிற ஒரு ஒரு வசனங்களையும் வைத்து நான் ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் வந்து எங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை இன்றைக்கி கட்டளையிட்டு, நான் எவ்வளோத்துக்கு துன்பத்தை கண்டனோ அதற்கு சரி கட்டும்படியாக ஆண்டவர் என்னை இன்னைக்கு நன்மையாக இந்த இடத்துல சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறாரு.
இன்று ஒரு டாக்டராக லைசன்ஸோடு இந்தியாவில் பணிபுரியும்படியாக ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார்.
இங்கே இந்த ப்ரேயர் டவரில் இருக்க ஒவ்வொரு ப்ரேயர் வாரியர்ஸ் எனக்காக ஜெபிக்கும் போதும் சரி, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி ஜெபிப்பாங்க. எக்ஸாம் அன்னைக்கு போகிற காலையில் கூட பாண்டிச்சேரி ப்ரேயர் டவர்லேருந்து எனக்காக ஃபோன் பண்ணி எனக்காக ஜெபிச்சு அவங்க என்னை எக்ஸாமுக்கு அனுப்புனாங்க. ரெண்டாவதாக Paul Dhinakaran அங்கிளுக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்காக இவங்க ஏறெடுத்த அனைத்து ஜெபங்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி செலுத்துகிறேன்.
உங்களுக்கும் அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் சுவாமி. அப்பா, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். உமது அன்பு கரம், பலப்படுத்தும் கரம் உமது பிள்ளை மீது இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும். இப்பொழுது பலன் வரட்டும், பலன் வரட்டும். உன்னை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், உன்னை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். இந்த வசனம் அப்படியே நிறைவேறட்டும் சுவாமி, உமது பிள்ளைக்கு நிறைவேறட்டும். இந்த நாளில் இந்த ஆசீர்வாதத்தை தாரும். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கட்டும். உயர்த்தி வையும், செழிக்கச் செய்யும். உமது தீர்மானம் சம்பூர்ணமாய் உமது பிள்ளை மூலம் நிறைவேறட்டும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். இந்த பாக்கியத்தை கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.